Cinema Meals நேயர்களுக்கு வணக்கம். rj vignesh அவர்கள் ஒரு உலக சாதனை முயற்சியா தொடர்ந்து ஐம்பது மணி நேரம் பாட்காஸ்ட் பேசியிருக்கிறாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி. இந்த நிகழ்வுல நிறைய செலிபிரிட்டிஸ், ரசிகர்கள் எல்லாருமே அவர் கூட சேர்ந்து தங்களோட மொமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதை வெற்றிகரமா முடிச்சதுக்காக சினிமா மீல்ஸ் சார்பா வாழ்த்துக்கள். அதே சமயத்துல இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, அவர் நிஜமாவே இப்போ காட்டிக்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான சூப்பர் ஸ்டார் ஃபேனா? ஏன்னா எந்த மேடையில எந்த இன்டர்வியூனாலும் தான் ஒரு மிகச்சிறந்த சூப்பர் ஸ்டார் ரசிகன் அப்படின்ற மாதிரி தான் அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு.
எனக்கு ரொம்ப ஆசை, ரெண்டு ஒன்று அவர் கூட ஒரு ஃப்ரேம்லையாவது நின்றணும். படத்துலனா ஒரு ஃப்ரேம்லையாவது நின்றணும், ரொம்பலாம் வேணாம். அவர் பக்கத்தில் அப்படி நிற்கணும். அவர் ஏதாவது ஒரு டைலாக் என்னைய பார்த்து பேசிட்டாருன்னா போ, இல்லைன்னா இது மாதிரி ஒரு இன்டர்வியூ பண்ணணும்.
அப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டார் ரசிகர் தான் அவரா அப்படின்றத ஒரு சின்ன ரீவைண்ட் பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஸ்மைல் செட்டை அப்படின்னு ஆரம்பிச்சு இவர் நிறைய ஷோஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சார் போஸ்ட் அப்படின்னு ஒரு செக்மெண்ட் வச்சிருந்தாங்க. அந்த டைம்ல கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி யார்கிட்ட என்ன சொல்லணுமோ அதை ஒரு லெட்டரா எழுதுற மாதிரி அந்த ஃபார்மேட் இருந்துச்சு.
அதாவது நம்ம வந்து இப்போ கரண்ட் சினாரியோல யார்கிட்ட என்ன விஷயத்த மக்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை தான் இந்த லெட்டர் மூலமா கன்வே பண்ணணும். அப்படிதானே?
மக்கள்ல ஒருத்தராக தான் நம்ம எழுதுறோம்.
மக்கள் ஒருத்தராக தான் எழுதணும்.
இதுல லெட்டர் டு ரஜினிகாந்த் அப்படின்னு ஒரு எபிசோட் வந்துருந்துச்சு. அந்த லெட்டரை ஆரம்பிக்கும் போதே இவங்க கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. எப்படின்னா, இவர் நம்ம இன்னைக்கு யாரை பத்தி பேச போறோம்னு சொல்லும் போதே சுட்டி அரவிந்த் வந்து அப்படி மேலே கீழே கையை கட்டுறது, கேமரா பார்த்து பேசலாம் சொல்லிட்டு, நான் கேமரா பத்தி பேசுறேன், லீடு கொடுக்குறேன் அப்படிம்பாரு.
சார் போஸ்ட் இல்லாம அப்புறம் என்ன சைட் நைட் ஷோ அப்படின்னு கேட்டதுனால அதை அப்படியே அடுத்த சீசன் முடிகிற வரையும் கொடுத்துருவோம் அப்படின்னு.
கேமரா பார்த்து பேசிட்டு இருக்கேன்ல, லீடு வச்சேன்.
ஓ சரி,
அதுக்கப்புறம் இன்னைக்கு கெஸ்ட் யாருன்னு கேட்டப்போ மறுபடியும் அதே மாதிரி ஆக்ஷன்லாம் பண்ணுவாங்க.
ஸோ இன்னைக்கு யாருக்கு எழுத போறோன்னே அப்படி. சரி, ஓகே.
சரி ஓகே, மிமிக்ரி ஆர்டிஸ்ட் கூட இப்படிதான் ஒருத்தரை பத்தி பண்ண போறோம்னா ஃபன்னுக்காக அவங்க மாதிரி பண்ணுவாங்க, ரைட்டு, அந்த வகையில இதை எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு வீடியோ எப்படி ஸ்டார்ட் பண்றாருன்னா, நாங்களே பெரிய சூப்பர் ஸ்டார் ஃபேன் தான்ப்பா, நாங்கள் ஸ்மைல் சேட்டை கூட டிசம்பர் டுவெல் தான் ஆரம்பித்தோம் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. இன்ஃபேக்ட் அவர் பேர் விக்னேஷ் அப்படின்றது கூட விக்னேஷ் காந்த் தான் போட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இது ஒரு டெம்ப்ளேட் தான். யாரெல்லாம் சூப்பர் ஸ்டாரை விமர்சனம் பண்றாங்களோ, ரொம்ப அவதூறு பேசுறாங்களோ, அவங்க எல்லாருமே ஆரம்பத்தில் சொல்ற ஒரு விஷயம், நானே பெரிய ஃபேனுங்க அப்படின்றதுதான்.
தனிப்பட்ட முறையில் யார் மனதையும் புண்படுத்துறதுக்காகவோ யாரோட ரசிகர் மனதையும் புண்படுத்துறதுக்காகவோ நம்ம எழுதுறதில்ல.
இல்ல, ஏன்னா நாமளும்
சொல்ல போனா நம்மளே பேசிக்கா ரசிகர்கள்.
எப்படி இப்போ ஒரு உதாரணத்துக்கு யாராவது ஹர்ட் பண்ண போறோம்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்றேன் தப்பா நினச்சிக்காத அப்படின்னு சொன்னோம்னா அடுத்து சொல்ல போறது கண்டிப்பா ஹர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். நான் சொல்றேன் கோச்சுக்காத அப்படின்னா நம்மளை கோவப்படுத்துற மாதிரி பேச போறாங்கன்னு தான் அர்த்தம். அதே மாதிரிதான் இதுலயும் நாங்களே ஃபேன்ஸ் தான், ரசிகர்கள் மனசு புண்படுத்துறதுக்கா இல்ல, இது வந்து சும்மா ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லி தான் இதுதான் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அது எப்படி போயிருக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கலாம்.
ஆமா நம்மளும் டிக்கெட்லாம் கிழிச்சு போடு.
ஆமா, நாங்களும் ஸ்மைல் சேட்டை, smile web radio, smile studio எல்லாம் ஆரம்பிச்சதுமே டிசம்பர் டுவெல் தான். அதை யோசிச்சுக்கோங்க.
உலகநாயகன் கமல்ஹாசனை ரெஃபரன்ஸ் வச்சு இந்த வீடியோவை ஆரம்பிச்சிருந்தாங்க, இந்த போஸ்ட்டை. அதுல என்ன சொல்றாங்கன்னா, உலகநாயகன் அவர் தெளிவா இருப்பாரு, ஆனா அவர் போடுற ட்வீட் குழப்பம் அப்படின்ற மாதிரி.
கமலை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க.
ஆ.
எடுத்துக்கிட்டோம்.
அவரு தெளிவா இருப்பாரு, அவரோட ட்வீட்டு எங்களை குழப்பம்.
ம்
இதுக்கே பல எதிர்மறை விமர்சனங்கள்லாம் இருக்கு. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னால இதே ஸ்கை வாக்ல உலகநாயகன் கமல்ஹாசனை பத்தி கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரமோ என்னமோ ஒரு சாதனைக்காக லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நினைக்கிறேன், அதுக்காக பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் லெட்டர் டு கமல்ஹாசன் வச்சு செஞ்சுட்டாங்க. இதுலயும் அப்படி பண்ணியிருக்காங்க. அதுக்கே அந்த வீடியோஸ்ல கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா, இப்பதான் அவரை பாராட்டி எவ்வளவு நேரம் பேசிட்டு வந்தீங்க, அதுக்குள்ள அவரை போட்டு இப்படி கரிச்சு கொட்டுறீங்களே அப்படின்னு கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த சார் போஸ்ட் எபிசோட்லயே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல் இப்படி சொல்லுவாரு, ஆனா நீங்க இருக்கீங்களே,
உன் பேச்சு, நடக்கிறது, சிரிக்கிறது, படத்துல பேசுற டைலாக், பாட்டுல சொல்ற லிரிக்கு, தாமரையில பாபா முத்துரை,
நீங்க நிக்கிறது, நடக்கிறது, சிரிக்கிறது, பேசுறது, தாமரையில முத்திரை, பாபா முத்திரை, இப்படி எல்லா விஷயமும் கொலையா கொன்னு எங்களை குழப்புறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்படி நீ பண்ற ஒவ்வொன்னும் கொலையா கொண்டெடுத்து எங்களை குழப்பி தள்ளுது தலைவா.
ஒரு மனுஷன் பேசுறது, நடக்கிறது, சிரிக்கிறது, முத்திரை காட்டுறது கூட குழப்புற மாதிரிதான் இருக்கா?
இடுகதையான் இருக்கு.
இப்படி ஆரம்பிச்சு
தலைவா, நீ ஒரு பாட்டுலதான் இப்படி பாடுனு நினைச்ச, ஐம்பது பாட்டுல இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கியா?
காட்டுல வேற படாத பாடு போடுறது.
அப்படியே வரிசையா என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டாங்க.
ஒரு பிள்ளை வந்து உமா கேக்குது, நீங்க என்ன சொல்லுவீங்க?
நான் உமா சொல்லுவேன், இல்ல சாரிமா, நான் அந்த மாதிரி ஃபேமிலி என்னை விட்டுரு, முடிஞ்சு போச்சு.
ரொம்ப டீசென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாரு? நானாக நான் இருந்தால் நாட்டுக்கே நல்லதடி, விவகாரம் உள்ளதடி.
உமா தானே கட்டுச்சு.
இந்த வீடியோக்கு கீழே கூட சில ரசிகர்கள் போட்டிருந்தாங்க, நானே தலைவர் ஃபேன் தான், நீங்க ஆரம்பிச்சோன்னே ஸ்கிப் பண்ணணும் தான் நினைச்சேன், பட் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பாராட்டினவங்களும் இருக்க தான் செய்யறாங்க. ஆனா பெரும்பாலான ரசிகர்களுக்கு இது கொஞ்சம் அதிருப்தியை ஏற்படுத்துச்சு அப்படின்றத இந்த இடத்துல நாங்க சொல்லிக்கிறோம்.
நான் ரசிகனா இல்ல தொண்டனான்னு கேக்குறேன் அப்படின்னு சொல்றீங்க.
நம்ப
என்ன பண்றது சொல்லுங்க பாப்போம். சோ தயவு செய்து எங்கள் நிலைமையை யோசிக்கவும்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா,
அஃப்கோர்ஸ் அவர் அரசியலுக்கு வர்றதை பத்தி பல விமர்சனங்கள் வந்துச்சு. அரசியல்வாதிகள் தரப்புலையும் சரி, சினிமா சேர்ந்தவங்களும் சரி, பொதுமக்களும் சரி, நிறைய பேர் அவர் வந்து வரேன் வரேன்னு சொல்லிட்டே இருக்காருன்றதுல கொஞ்சம் அதிருப்தியா தான் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அதை சொல்றதுக்கு ஒரு முறைன்னு ஒன்று இருக்கு. டீசெண்டா பாலிஷ்டா அறம் சார்ந்த விமர்சனமா இருந்தா பரவாயில்ல, ரொம்ப பர்சனல் அட்டாக் மாதிரிலாம் இருக்கணுமா அப்படின்றதான். ஏன்னா இந்த சார் போஸ்ட் எபிசோட்ல ஸ்டார்டிங்லேயே உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு சுட்டி அரவிந்த் ஒரு தடவை கேட்பாரு.
நலம் நலம் அறிய ஆவல்.
ஆ, உடம்பு எப்படி இருக்கு?
அப்புறம் அந்த லெட்டரை சைன் ஆஃப் பண்ணும்போதும் டேக் கேர் தலைவா அப்படிம்பாரு. உடனே rj vignesh அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது, இல்லை ஒரு உடம்பு பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
டேக் கேர் தலைவா, உடம்பு பார்த்துக்க சொல்றான்.
நீங்களும் தான்.
எதுக்கு இப்படி உடல் நலத்தை பத்தி ரெண்டு தடவை அழுத்தி அழுத்தி சொல்லணும்? இது தேவையில்லாத விஷயம் தானே.
நான் ரசிகனா இல்ல தொண்டனான்னு கேக்குறேன் அப்படின்னு சொல்றீங்க.
நம்ப
என்ன பண்றது சொல்லுங்க பாப்போம். சோ தயவு செய்து எங்கள் நிலைமையை யோசிக்கவும்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா,
இந்த வீடியோ வெளியானது ரெண்டாயிரத்தி பதினேழுல. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தலைவரை rj vignesh மீட் பண்றாரு. இந்த விஷயத்த சமீபங்கள்ல வர இன்டர்வியூல எல்லாம் அவர் சொல்லிட்டு இருக்காரு. நான் வந்து தலைவரை மீட் பண்ணியிருந்தேன், அப்போ அவரே வந்து நாட்டி நைட்ஸ்லாம் பார்த்துருக்கிறாரு போல, யாரோ காமிச்சிருக்காங்க, அதை பார்த்துட்டு நல்லா சிரிச்சுட்டே பண்ணிடுறீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சூப்பரா பண்றீங்க, நல்லா பேசுறீங்க, ஒரு கிளாரிட்டி இருக்கு அப்படிலாம் சொன்னாரு. எனக்கு பெரிய சந்தோஷம் சொல்லும்போது. சொன்னதுக்கு அப்புறம் சொன்னாரு, சும்மா அப்படியே சிரிச்சு பேசிக்கிட்டே கேள்வியை போட்டு அப்படின்னாரு.
இங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு எப்பயுமே இந்த பெருந்தன்மை உண்டு. தன்னை பத்தி அவதூறா பேசினவங்க, தவறா பேசினவங்களை கூட அரவணைச்சு போற ஆள் தான் அவரு. இதுக்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் சொல்லலாம். அவர் யாரெல்லாம் ரொம்ப திட்டிருக்காங்களோ அவங்களாம் திரும்ப அவரை புகழ்ந்து தான் பேசியிருக்கிறாங்க. சமீபத்திய எக்ஸாம்பிள்ஸா சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், சீமான், சத்யராஜ், இப்படி பல உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். அந்த வகையில ஆர்ஜே விக்னேஷ்க்கு இது நடந்திருக்கு போல. அவர் நிஜமாவே பாராட்டி, உங்களுக்கு என்ன ஆசை, ஆங்கர் ஆங்கர் உங்க பேர்ல ஒரு ஷோ வரணுமா, கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு அவர் சொன்னது. அதே மாதிரி இவர் வந்து இப்ப பிளாக் ஷீப் டிவில ஆர்ஜே விக்னேஷ் ஷோன்னு நடத்துறது, இதெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியோட தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. நல்ல விஷயம்தான்.
நேம் ஷோ, நமக்கான நேம் ஷோ வாங்கணும்னு நமக்கு ஆசை. அதை ஏதோ ஒரு டிவில நம்ம ஆசைப்பட்டு நம்ம டிவிலே நமக்கான நேம் ஷோ கிடைக்குது. தலைவர் சொன்னது.
இப்ப இந்த வீடியோக்கு நடுவில் நீங்க பாக்குற கமெண்ட்ஸ்லாம் கூட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க போட்ட வீடியோ ரொம்ப நல்லா இருக்கு, நானும் தலைவர் ஃபேன் தான்ப்பா, ஆனா நான் இதை ரசிச்சேன் அப்படின்லாம் சில பேர் சொல்லியிருந்தாலுமே ஒரு சில பேருக்கு இது ரொம்பவே ஹர்ட் ஆயிருந்துச்சு. அந்த கமெண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம காமிச்சிருக்கோம். ஏன்னா நம்ம பேசுற டாபிக் ரெலவெண்டா இருக்கணுன்றதுக்காக. இவர் இப்ப ரீசெண்ட் இன்டர்வியூஸ்ல எல்லாம் நான் ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காருல்ல, அந்த இன்டர்வியூ வீடியோ கீழே இருக்க கமெண்ட்ஸ்ல கூட இவரை நம்பாதீங்க, இவர் நல்லா பாராட்டுற மாதிரி பாராட்டுவாரு, ஆனா பயங்கரமா கழுவி ஊத்தி இருக்கு அப்படின்லாம் இவரை திட்டுறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. இப்படிதான்ப்பா கமலுக்கும் பண்ணாரு அப்படின்னு அதை எடுத்துக்காட்டி சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா இவரே இன்னொரு விஷயத்துல என்ன சொல்லியிருக்காரு பேட்டியில அப்படின்னா, நான் வந்து ஆரம்பத்துல நிறைய அவதூறான பேச்சுக்கள்லாம் பேசியிருக்கேன், பர்சனல் அட்டாக்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் உணர்ந்துட்டேன், நான் திருந்திட்டேன் அப்படின்ற ரேஞ்சில் ஒரு வீடியோல சொல்லியிருந்தாரு.
நம்மளும் ஆதாரமே இல்லாம ஒருத்தர் குற்றம் சாட்டியிருக்கோம், நம்மளும் ஒருத்தரை பர்சனலா அட்டாக் பண்ணிருக்கோம் அப்படிங்கறத நான் உணர ஆரம்பிச்சிட்டேன். எப்போ இப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே பிளாக் ஷீப் நம்ம ஆரம்பிச்சப்பல இருந்தே.
அதே மாதிரி ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கும் போது மத்தவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு எனக்கு சூப்பர் ஸ்டார் தான் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நம்ம யாருக்கும் தப்பு நினைக்கக்கூடாது, ஒருத்தனை கஷ்டப்படுத்தி சம்பாதிக்க கூடாது, நம்ம எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணாலும் அவனை திருப்பி நம்ம அடிக்கக்கூடாது, நம்ம ஜீரோக்கே போனாலும் நம்மளால திருப்பி மேல வந்துட முடியும்ன்ற அந்த நம்பிக்கை எல்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் படம் மூலமா கொடுத்த ஒரே நடிகர்.
அப்போ நிஜமாவே ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்த ஆர்ஜே விக்னேஷ் வேற, இப்ப இருக்காரு வேறங்க. அவருக்கு ரஜினிகாந்த் மேல பெரும் மதிப்பு மரியாதையும் வந்துருச்சு. உண்மையாவே அவர் ஃபேனா தான் இருக்காரு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அன்பால் உங்களை தலை வணங்குகிறேன். உங்கள் பிளாக் ஷீப் சேனல் வந்து நான் வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுத்துக்காதீங்க, பார்த்துக்கங்க. God bless, God bless. Love you, love you.
ஆனா இப்பயும் உலக சாதனைன்ற ஒரு முயற்சிக்காகவோ இல்ல அவர் கூட நடிக்கணுன்றக்காகவோ ஏதாவது ஒரு பர்சனல் அஜெண்டாவை மனசுல வச்சுக்கிட்டு வெளியில நடிச்சாரு அப்படின்னா தலைவர் சொல்ற மாதிரி நம்ம எதுவும் சொல்ல தேவையில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவுங்க, you can like him or hate him but never ignore him அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அவரை ரசிக்கலாம் இல்லை வெறுக்கலாம், பட் தவிர்க்க மட்டும் முடியாது அப்படின்றது அது மறுபடியும் ஒரு தடவை ப்ரூவ் ஆயிருக்கு.
<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
இந்த விஷயத்துல உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா சினிமா மீல்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.